இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி மாவு சப்பாத்தி. இது நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சப்பாத்தி செய்யும்போது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சத்தானதும் கூட. இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சைடிஷ் ரெசிபியும் செய்ய போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் இரநூறு கிராம் ராகி மாவு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இது நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுறணும். இது லைட்டாக ஆற விட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கையை தண்ணியில் தொட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். இது சூடாக இருக்கிறதுனால அப்பப்போ கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு மாவு எடுப்போமோ அது போல் இதில் மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கான சைடிஷை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் அதே கடாயை வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நாலு பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்க விட்டுறணும்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்கை இது கூட சேர்க்கலாம். இப்படியேவும் சேர்க்கலாம். இப்படியே சேர்த்தாலுமே சீக்கிரம் வெந்து வந்துடும். இது நல்லா கலந்து விட்டப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடையே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக வச்சுக்கலாம். இடையிடையே திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கணும். உருளைக்கிழங்கு சாஃப்டாகிற வரைக்கும் வேக வச்சுக்கணும். இது அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையிலேருந்து கொஞ்சமாக சப்பாத்தி கடையில் மாவு தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சு கொஞ்சம் மெல்லமாகவே தேய்ச்சி விட்டுக்கணும். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மெல்லமாகவே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் தேய்க்கிறது போல் தேய்ச்சி விட்டுக்கணும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்காட்டியும் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம். இப்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடணும். சூப்பரான சைடிஷ் ரெசிபி தயாராகிட்டு இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் தோசை பேன் வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்த சப்பாத்திலேருந்து ஒன்று சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சே வேக வச்சுக்கோங்க. இப்போது லைட்டாக சூடானதும் திருப்பி விட்டுக்கிறேன். இது ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நெய் சேர்த்து கூட செய்யலாம். இது லைட்டாக உப்பி கூட வருது. இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற சப்பாத்தியும் இது போலவே ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், கேழ்வரகு சப்பாத்தி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சப்பாத்தி கூட இந்த உருளைக்கிழங்கு கிரேவியும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சப்பாத்தியை வாரத்தில் ரெண்டு மூணு முறை செய்து சாப்பிட்லாம். இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.